வணக்கம், வந்தனம். எல்லாரும் நலமா இருக்கிறீர்களா?
நலம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று ஒரு முக்கியமான நிகழ்ச்சியை பற்றி கதைக்க இருக்கிறோம். இலங்கையில் யார் அடுத்த ஜனாதிபதி? அடுத்த கிழமை நடைபெற இருக்கும் தேர்தல் திருவிழாவில் யார் வெற்றி வாகை சூடுவார்கள், யார் இலங்கையை ஆழ்வார்கள் என்பதே ஒரு பிரதான கேள்விக்குறியாக உள்ளது.
ராமரா ராவணனா?
சில பேர் சொல்கிறார்கள், ராமன் ஆண்டா என்ன, ராவணன் ஆண்டா என்ன, பட்டதெல்லாம் போதும், எல்லாரும் ஒரே மாதிரி தான் என்கிறார்கள்.
ஐயா, யார் வந்தாலும் அடி அடிதான்.
யார் வந்தாலும் எங்களுக்கு என்ற ஒரு விமர்சனம் இல்லை என்பதே தமிழ் மக்களின் பெரும் கணிப்பாக இருந்தாலும் கூட, இன்று வடமாகாணத்துக்கு பல அரசியல் தலைவர்மார் படையெடுக்கிறார்கள் தங்களின் வாக்கு வங்கியை நிரப்புவதற்காக.
விமோசனம் இல்லை.
உண்மை.
இந்த வேளையில் எங்கள் தமிழ் மக்கள் மூன்றாக பிரிந்திருக்கிறார்கள் என்று பலர் சொல்கிறார்கள்.
மூன்று இல்லையா, வீட்டுக்கு வீடு வாசல் படி ஒவ்வொரு கட்சி
சில பேர் சொல்கிறார்கள் தமிழர்கள் வாக்கு தமிழ் வேட்பாளருக்கே செல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். சில பேர் அவர் வெல்ல மாட்டார், என்னத்துக்காக உங்கள் வாக்குகளை பழுதாக்குறீர்கள் என்றும் சொல்கிறார்கள். இது சரியா பிழையா?
இல்லையா? என்ன பொறுத்த அளவுல தமிழாக்கள் கேட்கறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் இப்ப நீங்க தமிழாக்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருந்து ஒரு கொடியங்களை போட்டியில் என்றால் எங்களோட விகிதாசாரத்தை காட்டலாம். ஆனால் எங்களுக்குள்ளேயே 18 பிரிவு இருக்க 100 ஓட்டு இருந்தா இப்ப 15 ஓட்டு தான் இவருக்கு விழ போகுது. அப்ப 85 ஓட்டு போற பிரிய போகுது. அப்ப அதுலயும் தெரியுது தமிழர்கள் ஒற்றுமையில தமிழர்களுக்கு இப்ப தேவையில்லை.
இதை எப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை இது ரணிலினுடைய சாணக்கியம் ஒன்றையும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு தமிழ் வேட்பாளரை கேட்டால் ஓட்டுகள் பிரியும், அப்ப தானே ஈஸியாக வெல்லலாம் என்று சொல்லி கூட ஒரு கருத்து கணிப்பு இருக்கு. என்ன அதுவும் ஒரு ராஜதந்திரம். என்ன
அதுதானே அந்த காலத்துல KR JR என்ன செய்தார்?
JR
என்ன இப்ப யார் குமார் பொன்னம்பலத்தை போட பண்ணது ஜேஆர் தான்.
பிரித்தாழ்வு.
ஏன்டா ஸ்ரீமாண்ட ஓட்டை பிரிக்கிறதுக்காண்டி. அப்ப அதனால அவன் வந்து அவன் மெஜாரிட்டியா வந்து அவன் அந்த ஓட் பிரிஞ்சபடி அதே சிச்சுவேஷன் தான் இது. மருமகன் தானே, மருமகனும் அதே கொண்டு செல்ல வர.
இந்த பிரித்தாளும் சிந்தனை என்பது இன்று நேற்று தோன்றியதல்ல. இரண்டாம் உலக யுத்தத்தின் பின்பு பிரிட்டிஷ்காரர்கள் உருவாக்கின இந்த பிரித்தாளும் தந்திரம் இன்றும் தொடர்கிறது.
அது பிரிட்டிஷ்காரன் கொண்டு
என்றாலும் நாங்கள் யாருக்கு எங்கள் வாக்குகளை கொடுப்பதென்று தமிழ் மக்கள் திண்டாடுகிறார்கள். என்ன செய்வதென்று அவர்கள் முடிவெடுக்க முடியாமல் மனம் நொந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்களுக்கு என்ன கூற விரும்புகிறீர்கள்?
இல்லை, அப்படி இல்லை, திண்டாடுறது இல்லை. ஒவ்வொரு ஒரு இது வந்து ஜனநாயக நாடு, ஜனநாயகம். உண்மை நீங்கள் சொல்றது அவ இங்க போற எனக்கு விருப்பம் ஏதோ, எனக்கு நான் ஒரு வாக்காளனா இருக்கேக்க, நான் வாக்களிக்க யாருக்கும் நான் தான் டிசைட் பண்ண வேணும். சரியோ? Majority people they are doing அப்படி செய்யணும். நான் இவ்வளவு காலத்துல மெஜாரிட்டியை செய்து ஒன்றுமே சாத்தியப்படையலை. இன்றைக்கு என்ன பொறுத்தோ எனக்கு எது சரியென்று படுதோ, எனக்கு இந்த இவர் ஒரு தலைவர் வாரதால எங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும்னு நாங்கள் பார்த்து டிசைட் பண்ணி தான் ஓட் பண்ண மொழிய அவை இவை ஒன்று சொல்றதுக்காக செய்யல. அது ஏனென்று கேட்டால்
ஐயா, இந்தியாவை பிரார்த்தன்படி அந்த காலத்தோடக்கம் எங்களை தமிழாக்கள் படுற பிள்ளைன்னு சொன்னா பகிஷ்கரிப்போம் பகிஷ்கரிப்போம். இப்போ நாங்களெல்லாம் 15 16 18 வயதுல எலெக்ஷன் போட் வார டைம்ல பகிஷ்கரிப்போம், எங்களோட உரிமையை இழந்துட்டோம். ஆகவே நாங்கள் போய் ஓட் பண்ணுவோம். ஓகே, அந்த ஓட் செல்லும்படியாக செய்வோம். அதுக்காண்டி பகிஷ்கரிக்க கூடாது. பகிஷ்கரி எங்களோட முட்டாள்தனம்.
அப்படி இல்லை. இதுல இன்னொரு விஷயத்தை நாங்கள் ஆணித்தரமாக சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் இலங்கையர்கள் என்ற ரீதியில் சிந்திக்கும் பொழுது நாங்கள் யாருக்கு எங்கள் வாக்குகளை போடுகிறோம் என்றுதான் நினைக்கிறோம். ஒரு வெளிநாடு UN அவதானிக்கும் போது தமிழர்கள் எவ்வளவு வீதமான மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்ற ஒரு பெரும்பான்மை பலத்தை எப்படி நிரூபிக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் பார்ப்பார்களே தவிர தமிழர்கள் எத்தனை வீதமான மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள், அவர்கள் எத்தனை வீதமான மக்கள் தங்களுடைய சுய நிர்ணய தேவையை பூர்த்தி செய்வதற்காக வாக்களித்திருக்கிறார்கள் என்றே UN பார்க்கும். ஆனால்
அதுக்கான சொல்றோம், எங்கள் மக்கள் ஒற்றுமை வேணும். ஒற்றுமை இல்லாம நாங்கள் 4 15 ஓட்டை பிரிச்சோம்னா எங்களோட இது அவங்களுக்கு கேவலமா இருக்கும். என்ன ஆக ஒரு கேட்ட ஒரு 15 ஓட்டு விழுந்தாண்டா பறந்து மரியாதையா தமிழன் என்ன?
அது சரி, இப்போ வேற சொன்ன மாதிரி எங்க ஒற்றுமையை காட்டணும்னு சொல்ற, அதுக்காக தான் இன்றைக்கு தமிழரசு கட்சியிலேருந்து ஒரு ஆள் கேட்கிறார், அவங்க ஒற்றுமையை காட்டுங்கோ.
ஆனா அதுக்கு உங்களோட தலைவர் எல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொன்றை சொல்லி கொண்டிருக்கிறாங்க.
அதுக்கு அது உண்மையாக ஓரளவுக்கு எங்க கணிசமான மக்கள் அப்படியான வாக்களிப்பை செய்யட்டும். அதே நேரத்தில் ரெண்டத்தாவது யார் வர போறானோ அவனுக்கும் ஒரு கொஞ்சம் சப்போர்ட்டை கொடுத்தா தான் நாளைக்கு எங்களுக்கு கொஞ்சமாவது ஓகே அட்லீஸ்ட் அவங்க கொஞ்சம் பேர் எனக்கு போட்டானு சொல்லி அவன் ஏதாவது செய்ய பார்ப்பான். நீ இதுக்கு உதாரணம் வேண்டாம், கோத்தா போன முறை வின் பண்ணி போட்டு என்ன சொன்னோன்னு சொல்லுங்க பாப்போம். ஓகே, எனக்கு ஒரு தமிழன் ஓட் பண்ணா சிங்கள மக்கள் அபிலாசைகளை தான் நிறைவேற்ற போறோம்னு சொல்றான். ஸோ அதான் நான் சொல்லுறேன், அட்லீஸ்ட் கொஞ்சம் பேர் 2,600 பேர் 2,600 ஆள் வர போயினா அவைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் அட்லீஸ்ட் எங்களுக்கு கிடைக்கிற சின்ன ஒரு எலும்பு துண்டையாக கிடைக்கும். நான் இந்த அற்ப சுத்தமான கருத்து.
இது வந்து அரசியலில் எது நடக்கலாம். என்ன இப்ப எங்களை பெரிய பெரிய தலைவர்மார், தமிழ் தலைவர்மார்களே வெவ்வேறு கட்சிகளுக்கு தான் சார்பாக இருக்கணும். என்ன சங்குக்கும் சிலிண்டருக்கும் சார்பாக தான் கதைக்கணும், பேசினோம். என்ன அப்ப அவர்கள் சொல்றதை கேட்டால் தமிழாக்கள் யாருக்கு ஓட் பண்றதுன்ற ஒரு தலையடியை தலையை பிச்சோண்டு தான் ஓட வேண்டி கிடக்கு. என்ன ஒருத்தர் ஓட்ட சொல்லுவினோம். அப்ப எல்லாரும் வாக்கு வங்கியை அல்லது தங்கள் மெஜாரிட்டியை நினைச்சு தான் சொல்லுவோமே தவிர தமிழினத்தின் எதிர்காலம், தமிழினத்தின் இருப்பு, தமிழர்களுடைய எதிர்காலத்தை பற்றி யாருமே சிந்திப்பதாக நாங்கள் கருதவில்லை. என்ன
ஐயா, ஒரு பெரும்பான்மை மக்களும் சிந்திக்கவே மாட்டாங்க தமிழனை பற்றி. சிந்தித்திருந்தா உலக பிரச்சனை உப்பும் முடிஞ்சிருக்கு.
அதுக்கு காரணம் ஐயா நாங்கள் அதுக்கு தான் இந்த ஒற்றுமையா இருந்திருந்தால் இப்போ எங்களுக்கான தீர்வுகளை சில நேரம் ஃபாஸ்டா கிடைச்சிருக்கும். ஆனால் அந்த ஒற்றுமைன்றது இல்லை எங்களுக்கு. அதை அவர்கள் பிரித்து ஆளுகிறார்கள்.
அவங்களுக்கு
நாங்கள் இதை பல தடவை சொல்லி இருக்கிறோம். இனம் என்ற ரீதியில் ஒரு நாட்டு மக்கள் எப்பொழுது ஒரு குடையின் கீழ் ஒற்றுமையாக வருகிறார்களோ, இனத்தை சிந்தித்து தன் இனம் வேறு, தன் தனிப்பட்ட வாழ்க்கை வேறு என்று யார் சிந்திக்கிறார்களோ அப்பொழுதுதான் இனம் முன்னேறும், வாழ்க்கை முன்னேறும், எங்கள் தமிழினமும் முன்னேறும் என்று நினைக்கின்றோம். மீண்டும்
சரி, அது இல்லை. இப்ப பொறுமை. இப்ப நீ இப்ப கேட்ட கேள்விக்கு என்ன நாங்கள் பதில் பண்ணு, யார் வின் பண்றதுன்னா எங்க டாபிக். நாங்கள் யார் வின் பண்றதுன்னு கேட்டால் இந்த கருத்து அனுரா திசாநாயக்க வின் பண்றது நான் நினைக்கிறேன்.
என்ன பொறுத்தளவு ஜேஆர் தான்,
ஜேஆர் அவர் எதுட்டு ராமன் ஆண்டா என்ன, ராவணன் ஆண்டா என்ன, எங்களுக்கு எல்லாரும் ஒன்றுதான்.
ரணில் தான்.
ஒரு தடமை தமிழாக்களை தூக்கி பிடிச்சதும் செய்ய போறது இல்லை. அவர்களை ஏறி மிதித்து அவர்களின் ரத்தத்தால் தாங்கள் முன்னேற பார்ப்பார்களே தவிர அவர்கள் உங்களுக்கு ஒன்றுமே தரப்போட்ட இல்லை. இது சரித்திரம் உங்களுக்கு போட்டிய பாடம். மீண்டும் இந்த சரித்திரம் திருப்பி வேறு யாரோ பேரால் எழுதப்படுகிறது.
இவர் சொன்ன மாதிரி பேர் என்ன, அனுராவுக்கு தான் போட் போடுவோம் வெல்லோன்னு சொன்னால் நான் சொல்றேன், சந்திரிகா அந்த ஆட்சியில 13வது திருத்த சட்டத்தை பார்லிமெண்ட் கொண்டு மட்டும் கிழிச்சேர்ந்தது அனுரா.
அனுரா திசாநாயக்க
அதுதான் கிழிச்சிருந்து அவன் இன்றைக்கு தான் தமிழக பிரச்சனை தீர்ப்பாண்டு என்ன நம்பிக்கை
அது அவர் மட்டும் கிழிச்சறியல, வேற எங்க தமிழாக்களும் கிழிச்சறிஞ்சதானே.
இல்ல இல்ல அது என்ன பிரச்சனை, அவள் அந்த பவர்ல இருக்க அனுரா இதை நிறைவேற்ற போக கிழிச்செறிஞ்சவன் தான் அவனை போய் நாங்கள் நம்பி ஓட் பண்ணி அவன் நாட்டுக்கு வந்தான்னு எல்லாம்.
அப்ப அவர் அண்ணன் அவர் அந்த நேரத்தை செய்யற அவர் கிழிச்சால பெரிய நிலைமையில் ஒன்றும் இல்லை. எங்களை எதிர்த்தது எங்களை தமிழ் மக்கள், தமிழ் பக்கத்தால் அடிச்ச அவர் அன்றைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண வழிகிட்டது எங்கெண்ட பக்கத்தால் என்ன தர எடுக்க வேண்டிய ஆக்களை நாங்கள் வேண்டாம் வழியே தான் பிரச்சனை. அது இல்லாமல் போனது வழியே அனுராக் கிழிச்சு இல்லை. அனுராக் அந்த நேரத்தில் ஒரு பெரிய பவராக இல்லை, அவர் சும்மா ஒரு கட்சியாக இருந்தவர். ஆனால் இன்றைய நிலைமை கால மாற்றங்கள் சில இதுகளால் அவரே வருவது ஓரளவுக்கு சாலை திறந்தாண்டு இது எனது கணிப்பு.
எது எப்படி இருந்தாலும் அரசியலில் நிரந்தர பகையாளியும் இல்லை, நிரந்தர நட்பும் இல்லை.
அது
அந்தந்த காலத்தில் அந்தந்த தேவைக்கு அந்தந்த நேரத்துக்கு எது தேவையோ அதை நோக்கித்தான் இந்த அரசியல் பயணப்படும் என்று.
நாமும் பயணிக்க வேணும்.
எனவே நாங்களும் எங்கள் மனநிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். எல்லாருக்கும் தமிழர் ஒருவர் வெல்ல வேண்டும் என்றுதான் ஆசை, அதிலே மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. என்றாலும் அவர் வருவாரோ வரவில்லையோ, தமிழராகிய நாங்கள் எங்களுடைய ஒற்றுமையை இந்த வழியின் மூலம்தான் உலகுக்கு காட்ட முடியும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அதை நடந்தால் சந்தோஷம், இல்லையே யார் வெற்றி வாகை சூடுகிறார்களோ அவருக்கு எங்கள் வாழ்த்துக்களும் உரியதாகட்டும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
வணக்கம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.